அகிலமெல்லாம் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். May 17, 18, 19 இந்த நாட்கள் என்னோட வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் ஒரு புதிய கற்றலை, ஒரு விழிப்புணர்வை, வாழ்வியலை பற்றிய புரிதலை கொடுத்த நாட்கள். அது நடந்து இப்போ 16 ஆண்டுகள் ஆச்சு. அதற்கு முன்னாடி உலகத்தை நம்ம பார்த்ததும் அதற்கு பிறகு நிகழ்ந்ததும் எல்லாமே அப்படி தலையிலக்க புரட்டி போட்டுடுச்சுன்னு சொல்லலாம். ஒரு நேர்மையாக ஒரு அறத்தோட வாழ்வது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு நம்ம குடும்பத்தில் அம்மா அப்பா அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டோம், எல்லாம் இருந்தது. ஆனால் அதை கடந்து உலகத்தில் நிகழ்வதை பல்வேறு விஷயங்களை நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாமல் போகுது அப்படின்றத கண்கூடாக அனுபவபூர்வமாக அனுபவித்து கொண்டிருந்த நாட்கள் இந்த நாட்கள். அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி பின்னாடி நிறையா நாட்கள் இருக்குது. ஆனால் அந்த நாட்கள் மிக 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 முக்கியமான நாட்கள். இன்றைய தினம் அகிலமெல்லாம் பரவி வாழக்கூடிய தமிழீழ உறவுகளுடன் சேர்ந்து களத்தில் எந்த ஒரு செயலும் செய்யாமல் போர்களுடைய வலி வேதனை என்னன்னு நமக்கு கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருக்கலாம். ஆனால் கண்கூட பார்த்து அதுக்காக ஒன்றுமே செய்ய முடியாமல் ஒரு வாழக்கூடிய சூழல் நமக்கு Tamilnadu டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைத்த ஒரு பெரிய சாபம்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த சமயத்தில் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியல, உண்மையிலே ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமையில தான் இருந்தோம். எத்தனையோ முயற்சிகள் களத்தில் இறங்கி அங்கே நம்ம ஒரு மனித சங்கிலியாக இருக்கட்டும், ஏதோ நிறையா விஷயங்கள் செஞ்சாலும் கூட நம்மளால் அதை எதுவும் தடுத்து நிறுத்த முடியல அன்னைக்கு நடந்த நிகழ்வுகளை. இன்றைய தினத்தில் உலகெல்லாம் பரவி வாழ வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டு தங்களுடைய நிலத்தை விட்டு இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து தமிழகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய உறவுகளை இழந்த அனைவருடனும் இணைந்து நம்ம என்னுடைய மௌன அஞ்சலியை செலுத்துவதற்காகத்தான் இந்த ஒரு சிறிய பதிவு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் நான் வெவ்வேறு இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அங்கே இருக்க சூழ்நிலையில் யார் ஒருங்கிணைத்தாலும் அவர்களோடு சேர்ந்து நாம் இந்த அஞ்சலியை செலுத்துவோம். அந்த சமயத்தில் வீர வணக்கமும் செலுத்தப்படும். அது காலத்தில் களமாடிய அந்த மக்களுக்காக களமாடிய வீரர்களுக்காக செலுத்தப்படக்கூடியது. இது அவங்களுக்கு நேரடியாக அவங்களுக்கு தொடர்பு இருக்குது, நமக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு நீங்கள் தனியாக பிரித்து பார்க்க முடியாது. இன்றைக்கி நம்ம மாநிலத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நீங்கள் தொடர்புபடுத்தி பார்த்தாலும் அதை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு இன அழிப்பு என்பது துப்பாக்கி குண்டுகள் இதனால் மட்டும் நிகழ்த்தப்படுவதில்லை, பல்வேறு வகைகளில் நிகழ்த்தப்படலாம். அதை நீங்கள் ஒவ்வொரு வரலாறை எடுத்து பார்த்தோம்னாலே தெரியும். அதுவும் இப்போ Tamilnadu டில் நடந்து கொண்டிருக்க விஷயங்களே நீங்கள் பார்த்தீங்கனாலும் தெரியும். அதற்கு பொறுப்பெல்லாம் தனி மனிதன் மேலே சுமத்தப்பட்டால் கூட அதற்கு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நாம் தேர்ந்தெடுத்த அரசுகளும் அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அது ரொம்ப அவசியம் கூட. ஏன்னா ஒரு வீட்டுடைய தந்தை எப்படி அந்த குடும்பத்துக்கு தந்தையும் தகப்பனும் இல்லை பெரியவர்கள் அந்த குடும்பத்தை பொறுப்பாக பார்த்து நல்லபடியாக கொண்டு வராங்களோ, அது மாதிரி நாம் தேர்ந்தெடுத்த ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அதை செய்ய வேண்டியது அவங்களோட பொறுப்பு, கடமை. நிச்சயம் அதை செய்யணும். அதை சொல்லி தான் வர்றாங்க. அது வருங்காலங்கள்லையாவது நடக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் நான் இப்போ வச்சுக்கிறேன். இந்த தருணத்தில் நாம் நமது அகிலமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய தமிழ் உறவுகளோடு சேர்ந்து மௌன அஞ்சலியும் வீர வணக்கத்தையும் செலுத்துவோம். இந்த காணொலியை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, உங்களுக்கு ஓரிரு நிமிடம் கிடைத்தால் அதை பயன்படுத்தி இந்த வீர வணக்கத்தையும் மௌன அஞ்சலியும் செலுத்த வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இப்போ ஒரு 2 நிமிடங்கள் நம்மளுடைய மௌன அஞ்சலியும் வீர வணக்கத்தையும் செலுத்துவோம்.
சிறு வயதிலிருந்தே நமக்கு வந்து உலகம் முழுவதும் ஒரு அமைதி இருக்கணும், மக்கள் நிம்மதியாக வாழணும், எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருக்கணும், எல்லோரும் வந்து சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழணும் எப்படின்ற விஷயங்களை படித்து அதற்காக என்ன செய்யணும், அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு நேர்மறையான எண்ண ஓட்டத்தோடைய தான் வாழ்க்கை <laughs> ஓடிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்த 3 நாட்கள் அந்த காலகட்டத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நிறைய ஒரு மாறுதலை ஏற்படுத்துச்சு. நம்ம எதெல்லாம் கவனிக்காமல் போயிட்டுருக்கோம், நம்மளுடைய கவனம் எங்கெங்கெல்லாம் இருந்திருக்கணும், அதெல்லாம் எப்படி தவற விடுறோம் அப்படின்றது தொடர்ந்து ஒரு படிப்பினையாக கிடைத்த காலகட்டங்கள் இன்னும் அது தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போ 2009லேருந்து இப்போ 16 ஆண்டுகள் ஆச்சு நம்ம பார்த்துட்ருக்கோம். தினசரி என்ன நடக்குன்றது நமக்கு தெரியுது, உலகம் புதுசாக புரியுது. அப்போ ஒரு இடத்துல நீங்கள் பிறந்து வளர்ந்து அறிவை பெற்று சுற்றி இருக்க சூழ்நிலையினால் சில அறிவை அனுபவங்களையும் பெற்று வளர்ந்தால் கூட அது குறித்து முழு புரிதல் ஏற்படுவதற்கு நிறையா விஷயங்கள் நிகழ்வுகள் தேவைப்படுது. இதையும் கடந்து போனவர்கள் நிறையா இருப்பாங்க. அது அவங்க மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம ஒரு காலகட்டத்தில் புரிந்து கொண்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் புரிவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். என்னுடைய வேண்டுகோள் Tamilnadu டில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும், முதலில் வந்து நம்ம அரசாங்கம், நம்ம தேர்ந்தெடுக்கிற அரசாங்கம் தான், அது என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையும் உயிரையும் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பார்த்துக்கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் நீங்கள் செய்யுங்க. குடும்பத்தில் இருக்கவங்களும் கொஞ்சம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நான் இப்போ கடந்த வாரங்கள்லேயே நான் நிறையா உயிரிழப்புகளை சந்தித்து வர வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு மக்களை. ஸோ அவங்கெல்லாம் நல்ல சிறந்த படித்தாங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தவங்க, இது மாதிரி ரொம்ப இளைஞர்கள் மிக குறைந்த வயதில் இழப்பு, நிறையா இழப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இதை நான் Tamilnadu உடைய கள நிலவரத்தில் நான் சொல்கிறேன். நம்ம அடுத்தவங்கள குறை சொல்ல முடியாது. நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்றக்காக அவங்கள 100% அவங்களவே குறை சொல்ல முடியாது. ஆனால் அது தினசரி நம்ம வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. அதிலிருந்து நம்மை நாமே காத்துக்கொள்வதற்கும் ஒரு சிறந்த குடிமகனாக இந்த பூமியில் வாழ்வதற்கும், அதே போல் நமக்காக தேர்ந்தெடுத்தவர்கள் செய்யக்கூடிய செயல்களிலிருந்து அவர்களை கேள்வி கேட்பதற்கும் நாம் அதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கும் தேவையான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். வேறு வழியே இல்லை. ஏன்னா உலகம் எப்படி போயிட்டு இருக்குன்றத தினசரி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ இதில் சிலர் வழி தடுமாறி போகும் பொழுது அவர்களுக்கு குடும்பத்தை சார்ந்தவர்கள் அன்பும் அரவணைப்பும் கொடுத்து அவங்கள மீண்டும் ஒரு நல்வழியில் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இதைத்தான் இந்த நாளில் நான் உங்களோட வேண்டுகோளை வச்சுக்கிற முடியும். போருடைய தாக்கம் என்ன, அதனால் உறவுகளின் இழப்பு என்ன, அதனால் அவங்க வாழ்க்கை முறை என்ன ஆகுது அப்படின்றத நீங்கள் அப்படிப்பட்ட மக்களை சந்திச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். இன்று அப்படி ஒரு யுத்தமோ எதுவுமே நடக்காமையவும் நம்ம எவ்வளோ பேரை உறவுகளை இழந்துக்கிட்டு இருக்கோம்னு நமக்கு தெரியும். அது கட்சிகளே அவங்களோட மேடைகளில் சொல்கிறாங்க என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அதை கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்துட்டு நம்மளால் ஆன வரை நம்மளுடைய உறவுகளை தவறான வழிகளுக்கு போகாமல் அதில் சிக்கிக்கிட்டாலும் அதுலேருந்து மீட்டு வருவதற்கான முயற்சிகளை கொடுத்து ஒரு நல்வழியில் கொண்டு போய் நல்ல விஷயங்களை பாராட்டுங்க. அதன் மூலமாக அவங்க அதை தொடர்ந்து நல்ல விஷயங்களை செய்வதற்கும் அதற்கான சூழலையும் அமைத்து கொடுக்கணும். நம்ம அரசாங்கமும் அமைத்து கொடுக்கணும், நம்மளும் அமைத்து கொடுக்கணும், ரொம்ப அவசியம். அப்போ ஒரு குடும்பத்தளவில் நண்பர்கள் எல்லோருமே நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், அதுதான், வேறு ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு வெளியே இருக்க விஷயங்களை நம்ம எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கோம். தனி மனிதனாக நான் என்னோட அனுபவத்தை சொல்கிறேன். அந்த வகையில் பார்க்குறப்ப நண்பர்கள் வந்து நல்ல விஷயங்களுக்கு ஊக்கம் கொடுங்க, அவங்களுக்கு அதுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள், அதை செய்கிறதுல ஊக்குவிக்க நிறையா ஊக்கம் கொடுங்க அவங்களுக்கு, அதுக்கு வழிகாட்டுதலுக்கு இல்லை கூட நின்று செயல்படுங்க சிக்கல்கள் வரும்பொழுது எல்லாமே. அதே மாதிரி ஒருவேளை அவங்க சிக்கல்கள் மாட்டிக்கிட்டாலும் இல்லை இது தவறான வழிகளில் போய் அவங்க உடல்நலம் மனநலம் பாதிக்கப்பட்டால் கூட அதுலேருந்து மீண்டு வருவதற்கும் உதவி செய்யுங்க, ஒதுக்கி தள்ளிட வேணாம். நான் என்னுடைய ஒரு சிறிய அனுபவத்தை மட்டும் பகிர்ந்துட்டு போகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு என்னுடைய பள்ளியில் ஜூனியராக படித்த பையன் எங்களோட சில ஆண்டுகள் கழித்து நீண்ட ஆண்டுகள் பார்க்கல, ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன், நல்லது, அவனோட வாழ்க்கையிலையும் சில மாற்றங்கள் நடந்தது, எல்லாம் ஆச்சு. ஆனால் இந்த குடிப்பழக்கத்துக்கு அவன் அதை அந்த சமயத்தில் அடிக்ட் ஆனதுனால அதுலேருந்து மீண்டு வருவதற்கு பல முறை முயற்சி எடுத்து திரும்ப என்கிட்ட அப்பப்போ பேசியிருக்கான். இல்லைன்னா நான் வந்துட்டேன், இப்போ திரும்ப வந்து நார்மல் சுச்சுவேஷனுக்கு வந்துட்டேன் எல்லாமே சொன்னால் கூட அது வந்து அவன் திரும்ப அதுலேருந்து முழுசாக மீண்டு வர முடியல. அதுக்கு முக்கிய காரணமாக இருப்பது வந்து நம்ம நேரடியாக போதைப் பொருட்கள், அதாவது போதைப் பொருட்கள்னால் மது பொருட்கள் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா கிடைக்கிறது தான். அதுதான் முக்கியமான காரணமாக சொல்லணும். அவங்க அதுலேருந்து மீண்டு வரணும்னு முயற்சி பண்ணாலும் பல முறை திரும்ப திரும்ப அதில் சிக்கிறதுக்கு அது ஒரு காரணியாக அமையுது. இதில் பலர் வந்து நம்மளை மட்டும், அதாவது அந்த தனி மனிதனை மட்டும் குற்றம் சொன்னால் கூட இதற்கு இதுவும் மிக மிக முக்கிய காரணியாக இருக்குது. ரெண்டுக்குமே பங்களிப்பு இருக்குது. ஒரு சைடு குடும்பம், அன்னைக்கு அவங்க அம்மா அன்னைக்கு அழுததெல்லாம் உண்மையிலே நம்ம சொல்ல முடியாது.
இதில் வந்து நீங்கள் மொழி வாரியாவோ இன வாரியாவோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. எல்லோருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆகையால் என்னோட வேண்டுகோள், முக்கியமாக அரசும் இதற்கு வந்து அவங்களும் ஒரு வழியில் ஒத்துழைப்பு செய்யணும். அதே சமயத்தில் இதெல்லாம் நிப்பாட்டணும். ஏன்னா எத்தனையோ வழிகளில் நீங்கள் வருமானத்தை ஈட்ட முடியும் அப்படின்றப்ப அதை நிறுத்தணும். இன்னொரு சைடில் நம்ம குடும்பத்தில் இருப்பவர்களும் அவர்கள் மீண்டு வருவதற்காக சரியான ஒத்துழைப்பையும் கொடுக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். இளைஞர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் தலையிடுவதை குறைத்து கொள்ள வேண்டும். இது எதுக்காக நான் இந்த நாளில் சொல்கிறேன் அப்படின்னா, யுத்தம் போர் என்பது நேரடியாக ஆயுதங்களால் தாக்கப்பட்டு அழிக்கப்படுவது மட்டும் இல்லை, இது மாதிரியும் கூட உலகம் முழுவதும் பல்வேறு இனங்கள் அழிந்திருக்கின்றன. அவர்கள் அவங்களுடைய சுயமரியாதையும் நிலங்களையும் அனைத்தையும் இழந்திருக்காங்க. இந்த வழிமுறைகள்லையும் கூட உலகம் முழுவதும் நடத்தப்பட்டிருக்கு. அதை வந்து நீங்கள் தேடி பார்த்து கண்டுகொள்ள முடியும். இது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த காலத்தில் தகவல்கள் எல்லாமே வெளிப்படையாக இருக்குது. அதை பயன்படுத்திக்கங்க, அதை பார்த்துக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நமக்கு கண்ணு முன்னாடியே இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய விஷயங்கள். இன்றும் பல்வேறு நாடுகளில் போர்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவ்வப்போது சண்டைகள் போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம கூட இடையில திடீர்னு பாகிஸ்தான் கூட சண்டை போட்டோம். இதெல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் நம்ம புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம அனலைஸ் பண்ணி எதுவும் செய்யவும் முடியாது. அது செய்தித்தாள்களில் வருவதோ இல்லை காணொலிகளில் வருவதோ வச்சு நம்ம ஒரு முடிவு எடுக்கவும் முடியாது, சத்தியமும் முடியாது. அது நம்ம ஒரு கட்சியை சார்ந்திருக்கோம், இல்லை ஒரு இனத்தை சார்ந்து, மொழியை சார்ந்து, இல்லை ஒரு நாட்டை சார்ந்து, எப்படியோ அந்த ஆங்கிளில் நம்ம வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் அது சரின்னு நம்ம சொன்னால் கூட கடைசியில் அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனிதகுலம் மனித குலத்திற்கு எதிராக செய்து கொண்டிருக்கக்கூடிய செயலாக தான் அமையுது. இப்போ இதில் வந்து நம்ம பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு எதுவுமே இல்லை. ஏற்கனவே 8 பில்லியன் கடந்துட்டோம். அதில் நம்ம பகுதியில் பார்த்திங்கன்னா, அதாவது இந்தியா, சீனா, இங்கே இருக்கக்கூடிய நாடுகள்லாம், இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை வந்து பார்த்திங்கன்னா உலக மக்கள் தொகையில் அப்படியே சரிபாதி இந்த பகுதியில் மட்டும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கணக்கில் வச்சுட்டு நம்மளால் முடிந்தவரை இந்த உலகம் ஒரு அமைதி நிறைந்த உலகமாக வாழ்வதற்கு நம்மளாலான முயற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நாளில் அதற்கான ஒரு உறுதிமொழியை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த அமைதி அப்படின்றது நம்மளுடைய அகமைதியில் துவங்கி நம்ம குடும்பத்திலிருந்து துவங்கி அதை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருக்கும் அது வாய்ப்பதற்கான முயற்சிகளை தொடர்ந்து எடுப்போம். அதை குலைக்கும் விதமாக ஏதாவது ஒரு சக்திகள் செயல்படுதுன்னா அதை கேள்வி கேட்பதற்கும் நமக்கு தைரியம் வேணும். அதை நம்ம வளர்த்துக்கொள்வோம் என்ற வேண்டுகோளை நான் வச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உலகமெல்லாம் பறந்து வாழக்கூடிய தமிழீழ உறவுகளுக்கு அவர்களோடு இணைந்து இந்த தினத்தில் மௌன அஞ்சலியும் வீர வணக்கத்தையும் செலுத்தியதில் எனக்கு உண்மையிலே உள்ளபடியே அதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அது எங்களுக்கு ஒரு பெரிய படிப்பினை. பெரிய அளவு நான் எதுவும் செஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக இந்த ஒவ்வொரு நிமிடமும் அது வந்து எங்களுக்கு புதிய கட்டளை கொடுத்துக்கிட்டே இருக்குது. வாழ்க்கையை எப்படிலாம் வாழணும், எப்படிலாம் பார்க்கணும் அப்படின்றது நிறையா ஒரு பாடம் தான். நேரடியான பாடம். பாட புத்தகங்களை படித்தது வேறு, இது நேரடியாக பாடங்கள். அதுபோல் அது அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உங்கள் நன்றிகளை மட்டும் நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய வாழ்வில் அமைதியும் நல்ல நிலையும் ஏற்பட்டு எல்லோரும் ஒரு அமைதியான நல்ல சூழலில் வாழ்வதற்கு நாம் தொடர்ந்து முயற்சிப்போம், எல்லோரும் சேர்ந்து முயற்சிப்போம் என்ற வேண்டுகோளையும் வைத்துக்கிறேன். நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.